எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் உபாகமம் 31:6 படி ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட இருக்கிறார். எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. ஆண்டவர் கூடவே இருக்கும்போது பயம் எதற்கு? நம்ம திடமனதாக இருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அவரே பலப்படுத்துகிறார். உபாகமம் 31:5 பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு விதித்த கட்டளைகளின்படி அவர்களுக்கு செய்வதற்கு கர்த்தர் அவர்களை உங்களுக்கு ஒப்பு கொடுப்பார். வனாந்திரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்த பொழுது ஆண்டவர் அவர்கள் கூடவே நடந்து சென்றார். அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்தார். இன்னும் அதற்கும் மேலாக அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். எவ்வளவு யுத்தங்களை அவர்கள் சந்தித்தார்கள், அத்தனையிலும் கர்த்தர் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே நம்பி கீழ்ப்படிந்த பொழுது கர்த்தர் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். சங்கீதம் 118:6 பக்தன் அதைத்தான் சொல்லுகிறான். கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? 1000 பேர் 10,000 பேர் நம் பக்கத்தில் விழுந்தாலும் அது நம்மை அணுகாது. ஏன்? கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது ஒரு சேதமும் நமக்கு வராது. பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? அதைத்தான் தாவீது சங்கீதம் 23 அழகாக பாடுகிறான். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். நான் பிரியமானவர்களே, என்னதான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நீங்க பயப்படாமல் நடக்கும்படியாக கர்த்தர் உங்களோடு கூடவே இருப்பார். நீங்க இதையே சொல்லிக் கொண்டிருங்க, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் திடமனதா இருப்பேன், நான் தைரியமாக இருப்பேன், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று நீங்கள் சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கட்டாயம் ஜெயத்தை கொடுப்பார். உங்களுக்கு விரோதமாக கோர்ட் கேசஸ் வரலாம், உங்களுக்கு விரோதமாக சதிகள் செய்யப்படலாம், இன்னும் உங்களுக்கு விரோதமாக சூழ்ச்சிகள் செய்யலாம், உங்களுக்கு விரோதமாக பட்டயங்கள் வரலாம். ஆனாலும் அவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் ஒருவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நாங்கள் ஒரு முறை கஷ்டமான சூழ்நிலையில் குடும்பமாக இருந்த பொழுது கர்த்தர் எங்களோடு கூட என் கணவர் மூலமாக தீர்க்க தரிசன வார்த்தையை சொன்னார். அப்பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் பயப்படவே வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன்.
மகிமையின் மேகமாக உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்னார். ஆண்டவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எங்களை அவ்வளவாய் பலப்படுத்தியது. அந்த நேரத்தில் எங்கள் பேர குழந்தை கேட்டி பேச தெரியாத ஒரு வயதில் சின்ன குழந்தையாக இருந்தாள். அவள் ஏதேதோ பேச ஆரம்பித்தாள். அப்பொழுதுதான் நாங்கள் உணர்ந்தோம், கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறார் என்று. பரிசுத்த ஆவியானவர் தான் அப்படி அவளை பேச வைத்தார். அந்த சத்தத்தை கேட்டு நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டோம். ஆம் பிரியமானவர்களே, அந்த நேரத்தில் ஏதோ ஒரு பலன் எங்களை நிரப்பியது போல இருந்தது. நாங்கள் திருப்பி எங்களை பகைத்தவர்களுக்கு எதிராக பேசாமல் அந்த வார்த்தைகள் தடுத்தது. நாங்கள் தைரியமாக எங்கள் ஊழியத்தை தொடர்ந்து செய்ய அந்த வார்த்தைகள் எங்களுக்கு பலனை கொடுத்தது. என் கிருபை உனக்கு போதும் என்று கர்த்தர் எங்களோடு கூட பேசினார். நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று பேசினார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக யுத்தம் செய்ய கூடவே இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணும்படியாக இந்த நேரத்திலும் கூட இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கோர்ட் கேசஸ் இருக்கலாம், இன்னும் பகைவர்கள் அவர்களுக்கு எதிராக எழும்பலாம், பிசாசு எழும்பலாம், பில்லி சூனிய ஆவிகள் அவர்களை தரையோடு நசுக்கும்படியாக இறங்கலாம். ஆனாலும் நீர் கூட இருக்கிறீரப்பா, உமது பிள்ளைகள் கூட இருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த நேரத்திலையும் அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஒவ்வொரு காரியத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே அதம் பண்ணி போடுகிறேன். ஒன்றுமில்லாமல் போகும்படி நான் கட்டளை கொடுக்கிறேன். எல்லா பில்லி சூனிய ஆவிகளும் தீங்கின் ஆவிகளும் எல்லா சதி மோசங்களும் இயேசுவின் நாமத்தினாலே ஒன்றுமில்லாமல் போவதாக. உமது பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுப்பீராக. கோர்ட் கேசஸ்ல ஜெயத்தை கொடுப்பீராக. குடும்பத்திலே சமாதானத்தை கொடுப்பீராக. அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அவர்கள் பட்சத்திலே வருவார்களாக, வருவார்களாக. ஆண்டவரே, சண்டையின் மத்தியில், குழப்பத்தின் மத்தியிலே உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கலாப்பா. எல்லா காரியங்களையும் பார்த்து நீர் சொல்லுவீராக. இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்வீராக. இப்பொழுது அவர்கள் கூடவே இருந்து யுத்தம் பண்ணுவீராக. ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாவற்றையும் அதம் பண்ணி போடுவீராக. ஒன்றுமில்லாமல் பண்ணுவீராக. ஒன்றுமில்லாமல் போக பண்ணுவீராக. அவர்கள் பக்கத்திலே 1000 பேர் விழலாம், 10,000 பேர் விழலாம், ஆனாலும் ஒன்றும் அவர்களை அணுகாமல் காப்பீராக, கண்மணி போல காப்பீராக. ஆண்டவரே, அவர்களுக்கே தெரியாமல் தீங்கு அவர்களை நோக்கி வந்து கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் அதம் பண்ணி போடுவீராக. அவர்கள் கிட்ட கூட நெருங்க முடியாதபடி நீர் அக்கினி மதிலாக சூழ இருப்பீராக, இருப்பீராக. வியாதி பிசாசுகள் அவர்களுக்கு எதிராக வரலாம். எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நரகத்திற்கு தள்ளி போடுகிறேன். நமது பிள்ளைகளுக்கு சுகம் வருவதாக அப்பா, சரீரத்திலே பலன் வருவதாக, சுகமா இருக்கட்டும் அப்பா. புதிது புதிதாக வருகிற வியாதிகள் ஒவ்வொன்றும் அழிந்து போவதாக, ஒன்றுமில்லாமல் போகும்படியாக ஆண்டவரே உம்முடைய கரம் அவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா. டாக்டர்கள் இந்த எவ்வளோ ரிப்போர்ட் கொடுக்கலாம், உங்களுக்கு இந்த வியாதி இருக்கிறது, இது இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனாலும் அப்பா உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் அவர்கள் மீது இறங்கி இப்பொழுது அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பதாக, சுகத்தை கொடுப்பதாக. உமது பிள்ளைகளுக்காக நீர் ஆண்டவரே சிலுவையிலே பாடுபட்டதை நினைத்து உமது பிள்ளைகளை சுகமாக்குவீராக. அவர்கள் சரீரத்திலே இனிமேல் போராட வேண்டிய அவசியம் இல்லை சுவாமி. அடிக்கடி இப்படி தரையில் விழுந்து கிடக்கிறேன், பலவீனத்தினாலே விழுந்து கிடக்கிறேன் என்று சொல்லுகிற உமது பிள்ளைகளை சுகமாக்கோப்பா, சுகமாக்கோ. எனக்கே தெரியாமல் மயக்கம் வந்து விடுகிறது, என்னால் செயல்பட முடியாத நிலைமையில் இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களை விசேஷமாக இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. பலத்தின் ஆவியை அவர்களுக்கு கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. போராட்டம் எல்லாம் இன்றோடு முடிவடைவதாக, முடிவடைவதாக. உமது பிள்ளைகளை பலத்தோடு சுகத்தோடு இருக்கும்படியாக நீர் கூட இருந்து தடவி கொடுத்து அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. குடும்ப வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை சமாதானத்தை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நாங்கள் குடும்பமாக சென்னையிலே குன்றத்தூர் நந்தம்பாக்கத்திற்கு பிப்ரவரி மாதம் 21, 22 போன்ற நாட்களிலே சாயங்காலம் 6 மணிக்கு கூட்டங்களை நடத்த குடும்பமாக வருகிறோம். எங்கள் பிள்ளைகள் ஆராதனை நடத்துவார்கள், செய்திகள் இருக்கும். இன்னும் நாங்கள் தனியாக ஜெபிப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கிறோம். வாருங்கள், ஆசீர்வாதத்தை குடும்பமாக பெற்றுக்கொள்ள குடும்பத்தை அழைத்து வாருங்கள், உங்கள் உறவினர்களை அழைத்து வாருங்கள், நண்பர்களை அழைத்து வாருங்கள். பெரிய காரியத்தை ஆண்டவர் நம் மத்தியிலே செய்ய போகிறார். கட்டாயம் நீங்கள் அற்புதத்தோடு தான் திரும்ப போவீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. உங்களை அன்போடு வரவழைக்கிறோம். God bless you.